Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. நடிகர் சிம்பு தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோக்களில் ஒருத்தவராக இருந்துட்டுருக்காரு. அடுத்து கமலுடன் தன்னுடைய லைஃப் படத்தில் அவர் நடிக்க இருக்காரு. நாற்பத்தி ஒரு வயதாகக்கூடிய நடிகர் சிம்புவுக்கு எப்போ திருமணம் அப்படின்னு தான் கடந்த பல வருஷங்களா எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அவருடைய அப்பாவும் அம்மாவும் சிம்புவுக்கு பெண் பார்க்கறதா அவ்வப்போது செய்திகள் வந்தாலும் திருமணம் பற்றி அதுக்கப்புறமா எந்த கல்யாணம் முதல் காதல் வரைக்கும் அவருக்கு வந்து எந்த விதமான அப்டேட்டும் அதுக்கடுத்து வரது கிடையாது. இந்த நிலையில கல்யாணம் முதல் காதல் வரை, சின்ன தம்பி, நாச்சியார்புரம் இந்த மாதிரியான சீரியல்ஸ்ல இருக்கக்கூடிய நடிகை சின்னத்திரை நடிகை ரேமா அசோக் ஒரு வீடியோ வந்து தற்போது வெளியிட்டிருக்காங்க. சிம்புவுக்கு திருமணம் ஆகிறப்ப தான் எனக்கும் திருமணம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியால வைரலாக போயிட்டு இருக்கு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.